கதிர் டிராவல்ஸ் ஓப்பனிங்காக எல்லாருமே வந்திருப்பாங்க. எல்லாம் டெக்கரேஷன் எல்லாமே முடிஞ்சு எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிடுவாங்க. மீனாவோட அம்மா அப்பாவும் அங்கே வருவாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கோமதியும் அவங்கள வாங்கன்னு கேட்டு நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதும் மீனாவோட அப்பா, என்ன பண்ணுறது, சம்மந்தி வீட்டில் கூப்பிட்டா வராமல் இருக்க முடியுமா, அந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். மீனா, அப்பா ஏம்மா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும், எங்க சும்மா இருங்க, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோங்க, நிஜத்தில் கூட சில வீட்டில் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸ் யாரையாவது சம்மந்தியாக வர்றவங்க இப்படி தாங்க இருப்பாங்க. எது செஞ்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா திருப்தியே இல்லாமல் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மயில் எல்லாரையும் வாங்கன்னு கேட்டு எல்லாருக்கும் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க காஃபி கொடுத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் மயிலோட அம்மா அப்பா அங்கே வருவாங்க. அவங்க அம்மா அதை பார்த்த உடனே, இங்கேயும் இந்த சப்ளையர் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட புலம்புவாங்க. அதெல்லாம் சும்மா இரு பாக்கியம், நீ சும்மா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சமாதானப்படுத்திட்டு உள்ள போயிட்டு மயில் எப்படி இருக்க என்ன ஏதுன்னு அவகிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே டிராவல்ஸோட பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவா இருக்கும் இதுவா இருக்கும்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கோமதி என் பேர்ல தான் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் இல்லை இல்லை ராஜி பேர்ல தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி இதையே பேசிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக அவங்க அப்பா வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கதிர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். செந்தில் அப்பா வருவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்டுக்கிட்டு இருப்பாரு. குழலி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்பா செல்லந்தான், ஆனால் அப்பா வராமல் மட்டும் இருக்கட்டும், இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அப்பா பாண்டியன் அங்கே வந்து இறங்குவார். அதுக்கப்புறம் எல்லாருமே ட்ராவல்ஸை அந்த நேம் பிளேட்டை ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. கதிர் அதை ஓப்பன் பண்ணதும் அதில் பாண்டியன் ட்ராவல்ஸ்ன்னு இருக்கும். எல்லாரையும் விட பாண்டியன் கண் கலங்கி நிற்பார். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்ததுங்க. அப்பா மகனோட அந்த அந்த உறவு, அந்த பாசம் ரொம்ப அழகாக எடுத்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பாண்டியனோட நடிப்பு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இப்போதான் ஃபஸ்ட் டைமாக பாண்டியன் கதிரை நீ நல்லா வருவ, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி வாழ்த்துவார். ரெண்டு பேருமே கதிரும் ராஜையும் அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. கோமதியும் பாண்டியனும் அவங்கள வாழ்த்துவாங்க. மயிலோட அம்மா அப்பா சரவணனை பார்த்து, என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. சரவணனுக்கு இன்னும் கோபம் தனியவே இல்லை, அதனால உள்ளே போயிடுவார் பேசாமல். எல்லாரோட அம்மா அப்பாவும் வந்திருப்பாங்களா, அதனால ராஜிக்கு அவங்களோட அம்மா அப்பா வரலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்ட கதிர் ராஜியை பார்த்து, உங்கள் அம்மா அப்பா உன்னை வீடு வரைக்கும் வாசல் வரைக்கும் வந்துட்டாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்ச நாளில் நம்ம வீடு வரைக்கும் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்லுவாங்க. அதுவே ராஜிக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியன் கடைக்கு கிளம்பிடுவார். அவர் அதே நினைப்பிலேயே இருப்பார். அந்த கதிர் பாண்டியன் டிராவல்ஸ்ன்னு பேர் வச்ச இதுலேயே மகனை பற்றியே நினச்சி ரொம்ப பெருமையாக அப்படியே மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே அப்படியே கனவு உலகத்தில் மிதப்பார். கடையில் போய் உட்காந்துருப்பார். பழனிக்கு ஃபோன் பண்ணி பழனியவும் சீக்கிரமாக வர சொல்லிடுவார். பழனியும் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக போயிடுவார். கொஞ்ச நேரத்தில் சரவணனும் அங்கே வருவார். ஆனாலும் பாண்டியன் அந்த கனவுல இருந்து வெளியில் வரவே இல்லை, அப்படியே இருப்பார். கடையில் யாராவது சாமான் வாங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேலன்ஸ் கூட கொடுக்கறதுக்கு அவர் நினைவுலேயே இருக்க மாட்டார். அதனால பழனி தான் எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாரு. அப்புறம் பழனி என்ன பண்ணுவாருன்னா ஒரு பொருளை தூக்கி கீழே போடுவார். அப்போ தான் வந்துட்டு மச்சான் முழிச்சுக்குவார், மச்சான் வந்துட்டு நினைவுக்கு வருவார் அப்படின்னா கரெக்டாக அந்த பொருளை கீழே போட்ட உடனே அவர் முழிச்சுக்குவார். ஏண்டா கடையில் இருக்கிற எல்லா சாமானையும் தூக்கி போடேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிருவார். இன்னொருத்தர் அந்த கடைக்கு சாமான் வாங்குறதுக்காக வருவாங்க. அவங்க கிட்ட பாண்டியன் தன்னோட பசங்களை பற்றி பெருமையாக பேசுவார். அவ்வளோதாங்க, இன்னைக்கு எபிசோடும் ரொம்ப சூப்பராக அழகாக அருமையாக முடிஞ்சது.